ஹலோ மக்களே, இது என்னன்னு உங்களுக்கே தெரியும். ஆரி ஒர்க் ப்ளஸ் வந்துட்டு எம்ப்ராய்டரி ஒர்க் வந்துட்டு போடுற இடம். கூடன்குளத்தில் அப்பாதுரை ஷாப் இருக்குல்ல, அதுக்கு பேக் சைடு இருக்குது.
பானு தங்கராஜ். நாங்கள் வந்து கம்ப்யூட்டர் எம்ப்ராய்டரி வந்து ரொம்ப கம்மியான பிரைஸ்ல போட்டு கொடுத்துட்டு இருக்கோம். ஸ்டார்டிங் பிரைஸ் வந்து 1 ரூபாயிலேருந்தே ஸ்டார்ட் பண்றோம். குட்டி குட்டி புட்டாஸ், அதுக்கப்புறம் நேம்ஸ், லோகோ எல்லாமே போட்டு கொடுத்துட்டு இருக்கோம். அதே போல பிளவுஸ் ஸ்டார்டிங் பிரைஸ் வந்து 50 ரூபாயிலேருந்தே போட்டு கொடுத்துட்டு இருக்கோம். அதே போல இப்போ நம்ம கிட்ட ஆஃபர் போயிட்டு இருக்கு. இந்த விநாயகர் கோயில் திருக்கோயில் இருக்குல்ல, அதோட திருவிழா, அதுக்கப்புறம் மாதா கோயில் திருவிழாவை முன்னிட்டு மூணு மூணு பிளவுஸ் 1000 ரூபாய்க்கு போட்டிங்கன்னா 500 ரூபாய்க்கு ஒர்த்தபுளான பிளவுஸ் வந்து ஃப்ரீயாக நம்ம எம்ப்ராய்டரி போட்டு கொடுக்குறோம். அதே போல 1000 ரூபாய்க்கு கீழே உள்ளது நம்ம போட்டீங்க, நீங்க போட்டீங்கன்னா அதுல 100 100 ரூபாய் நம்ம வந்து கம்மி பண்ணி போடுறோம். அதே போல 210 ரூபாய்க்கு போட்டாலும் அதே சேம் தான். லைஃப் லாங்னு ஒரு ஆஃபர் இருக்கு. அது என்னன்னா மூணு பிளவுஸ் 1000 ரூபாய்க்கு மேல போடுறவங்களுக்கு 500 ரூபாய்க்கு ஒர்த்தபிளான பிளவுஸ் கம்பல்சரி ஃப்ரீ. நம்மளோட எம்ப்ராய்டரி டிசைன்ஸ் என்ன இருக்குது. ஆரி ஒர்க் பிளவுஸும் சேம் நம்ம போட்டு கொடுக்குறோம். ஆரி ஒர்க்குமே ஸ்டார்டிங் பிரைஸ் வந்து 250. யாரும் தராத விலையில நம்ம தரோம் 250. ப்ரூச்சஸ் ஒர்க்கும் நம்ம போட்டு கொடுக்குறோம். அது திருமண தகவல் மையமும் வச்சிருக்கிறோம்.
மொபைல் நம்பர் கொடுக்குறேன், காண்டாக்ட் பண்ணி என்கொயரி பண்ணிக்கோங்க, ஓகேங்களா?